Hi guys, welcome to Be Rich Motivation. So ஒரு சில பேருக்கு வந்து பணம், செல்வம், இன்னும் அவங்களுக்கு என்னென்னலாம் வேணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாமே ஈஸியாக வந்து அடையுது. ஆனால் ஒரு சில பேருக்கு எவ்வளோதான் முக்கியம் உணங்குனாலும் எவ்வளோதான் முயற்சி செஞ்சாலும் அவங்களுக்கு வரதே இல்லை. இதுதான் ஏன் என்னைக்கா யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இதுக்கான ரீசன் நமக்கே நல்லா தெரியும். நம்மளோட மைண்ட் செட் தான். என்னது மைண்ட் செட் புரியலையே, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கன்னா வீடியோக்குள்ள வாங்க போகலாம். அண்ட் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பணத்தை எப்படி ஈர்க்கிறது, பணம் மட்டும் இல்லாமல் செல்வம் ஃபுல்லாக நம்ம எப்படி இருக்கிறதுன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு இடத்துல வந்து நம்ம law of attraction டெக்னிக்ஸை நிறைய யூஸ் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தால் வீடியோ ஃபுல்லாக வெயிட் பண்ணி பாருங்கள், என்னென்ன டெக்னிக் தான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு. நீங்கள் அதை ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃப் லக். நீங்கள் உங்களோட கோலை ரீச் பண்ண தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அண்ட் அதை இந்த வழியில தான் இருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் பூஸ்டப் பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களோட மைண்ட் செட்டை நீங்கள் சரி பண்ணணும். ஏன் அப்படின்னா தாட் மைண்ட் வழியாக தான் வருது. ஸோ that உங்களோட தாட்டை சரி பண்ணால், உங்கள் மைண்டை சரி பண்ணால் அது வர தாட்ஸ் எல்லாமே நல்ல தாட்ஸாக தான் இருக்கும். ஸோ that உங்களுக்கு எது வேணுமோ அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், எது வேண்டாமோ அதை மறந்துடுங்க. ஸோ உங்களுக்கு வேணுன்றது எல்லாமே நல்லதாகவே இருக்கட்டும், பெருசாகவே கிடைக்கட்டும், அதெல்லாமே ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருங்க. முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாமே நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அஃபர்மேஷன்ஸாக நம்ம சேனல்லே நிறைய இருக்குது, அதை கேளுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அதை யோசிச்சுட்டே இருங்க, அதுவே உங்களுக்கு ஈஸியாக வந்து சேர்ந்துடும். ஸோ இதை தான் நம்ம ஒரு அஃபர்மேஷன்ஸ்ன்னு சொல்லிடுறோம், இல்லைன்னா கிராட்டிடியூட்னு சொல்கிறோம், இல்லைன்னா நம்ம ஒரு டெய்லி எழுதி பார்க்கணுன்றதையும் சொல்கிறோம். ஸோ இதுக்கெல்லாமே தனித்தனி பேர் வச்சுருக்கோம். ஸோ அதெல்லாமே நம்ம டீட்டெயில்டாக அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து நம்ம ஃபினான்ஷியலாக எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அண்டு law of abundance அப்படின்னா என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போதும்ன்ற அந்த அளவு இல்லாத ஒரு பெரும் அளவில் கொடுக்கறது தான் அபண்டன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது திகட்ட திகட்ட இருக்கும் இல்லையா, அதை தான் அபண்டன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே நமக்கு அந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ யூனிவர்ஸ் கிட்ட அவ்வளோ இருக்குது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அதுதான் இங்கே புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதனால தரதுனால, உங்களுக்கு தரதுனால எந்த ஒரு குறையும் வரப்போகிறதில்ல இந்த யூனிவர்ஸ்க்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு. ஸோ that நீங்கள் கேளுங்க, அது கிடைக்கும், கொடுக்கவும் செய்யும். இது ஏன்ப்பா இப்படிலாம் சொல்கிற, இதெல்லாமே கரெக்டாக இப்படி தான் நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு தான் இருக்குதே தவிர்த்து மற்றபடி அது எந்த ஒரு விதத்துலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெஸ்ட் எடுக்கவோ இல்லை யோசிக்கிறதுக்கோ அந்த ஒரு விதத்துக்கு வந்து எங்கேயுமே யூனிவர்ஸ் வந்து வெயிட் பண்ணவே பண்ணாது. உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கறதுக்கு தான் இந்த யூனிவர்ஸே ஒர்க் ஆகிட்டு இருக்கு. நிச்சயமாக இது தான் ஒர்க் ஆகும். இது எல்லாமே உங்களோட தாட்ஸ் மூலியமாக தான் இது நடக்குது. ஸோ உங்களோட தாட்டை வந்து நீங்கள் உங்களோட மைண்ட் மூலியமாக தான் கண்ட்ரோல் பண்ணுறீங்க. ஸோ that அந்த மைண்டை நீங்கள் சீக்கிரமாகவே சரி பண்ணுங்க. அதை தான் நம்ம இந்த பாயிண்ட்ஸில் சொல்ல வரோம். ஸோ இது மூலியமாக வந்து உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பணம்ன்றது கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ இந்த பணம்ன்றது இது எதுக்கு தேவை, எப்படி தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இன்றைக்கி இருக்கிற நிலைமையில வந்து பார்த்திங்கன்னா பணம்ன்றது ஒரு அடிப்படை தேவைன்றதை மீறி அது கட்டாய தேவைக்கும் வந்துருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பணத்தை நம்ம ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும் using law of attraction techniques. So இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணம்ன்றது நம்மளோட தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. ஸோ that இந்த பணத்தையுமே நம்ம இது மூலியமாக அட்ராக்ட் பண்ணுறோம். ஸோ இதை எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்டெப்ஸில் பார்க்குறோம். ஸோ இந்த 5 ஸ்டெப்லேயுமே ஒன் பை ஒன்னாக பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நம்பிக்கையை மேம்படுத்துங்க. ஸோ அதாவது எனக்கு இது போதும் அப்படின்றத விட எனக்கு என்ன வேணுன்றதை நீங்கள் தீர்மானித்து கேளுங்க. ஸோ அதுதான் இங்கே சொல்லுவாங்க. ஸோ இங்கிலீஷில் சொல்லணும்னா I will never have enough அப்படின்றது தான் நம்ம சொல்லுவோம். அதை நீங்கள் எப்படி மாற்றணும்னா money flows to me easily அப்படின்றது பார்க்கணும். எனக்கு எவ்வளோ வந்தாலும் பத்தலைன்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம் இல்லையா, அது பதில் இருக்கிறதுல நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியுமோ அவ்வளோ சந்தோஷமாக இருங்க, இன்னும் இன்னும் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் இதுதான். So second step, practice gratitude. Gratitude gratitude கிராட்டிடியூட்னு நிறையா இடத்துல சொல்லிகிட்டே இருக்காங்களே, ஸோ இது என்னதுப்பா, இது எங்கே தான் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு நன்றி உணர்தல் தான் கிராட்டிடியூட்ன்றாங்க. ஸோ இந்த நன்றி உணர்தல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸில் வந்து உங்களோட வேலை ஆட்களுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களோட பார்ட்னர்ஸ்க்கு நன்றி சொல்லுங்கள். மேலும் இந்த மாதிரி என்னென்ன ஆட்கள் இருக்காங்களோ இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நன்றி உணர்தலோடு இருங்க. ஏன் இதை நம்ம பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நன்றி உணர்தலோடு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட நன்றி உணர்தலை அவங்களால ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். இது ஒன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு டீல்ஸோ இல்லை மற்ற ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியோ அவங்க கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. அதனால உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இன்னுமே இம்ப்ரூவ் ஆகிட்டே தான் இருக்க போகுது. இதை தான் நம்ம ஒரு காலத்தின் கட்டாயம்ன்ற மாதிரி நம்ம பார்க்குறோம். இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனோட ஒரு பேசிக் ரூல்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கிராட்டிடியூடாக இருக்கிறதுனால இவ்வளோ நன்மைகள் நடக்குதுன்னா நிச்சயமாக தான் நடக்குது. இதுக்கு ஒரு உதாரணம் வந்து சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் ஆர் கோபால் கிருஷ்ணன் சொல்லிட்டு, ஸோ டாடா பிராண்டில் ஒரு பெரிய இடத்துல இருக்கிறவர் தான் அவர். ஸோ இவரை பற்றி ரிசர்ச் வேணால் பண்ணி பாருங்கள். நிறைய law of attraction பற்றி ஒரு புக்கெலாம் எழுதியிருக்காரு. ஸோ அதில் ஒரு விஷயத்தை தான் அஃபர்மேஷன் அண்ட் கிராட்டிடியூடை சொல்லியிருக்காரு. அண்ட் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ வாங்குறீங்களோ அதில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் கொடுங்க. மினிமம் 1% கொடுங்க. கொடுக்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட 99% இருக்குது, அதை வச்சு நம்மளால் சமாளிக்க முடியும் தான். அந்த 1% கொடுக்கும்போது உங்களோட கிராட்டிடியூடும் நீங்கள் கொடுக்குறீங்க, அதே மாதிரி யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க. அந்த ஒரு கர்மா, அந்த ஒரு விதி வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ வந்து உங்களுக்குமே அது ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்க போகுது. ஸோ இந்த ஒரு இடத்துல வந்து இதுவுமே ஒரு பேக் சைடில் உங்களுக்கு தெரியாமலே இது ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இது பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். நான் ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுதுன்னா என்னாலே ஹெல்ப் பண்ணிக்க முடியும் அப்படின்றது தான். ஸோ ஆனந்த் மஹேந்திரா கம்பெனியோட ஃபவுண்டர் தான் இதை சொல்லியிருக்காரு. ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரே ஒரு பர்சன்டேஜ் அவரோட ப்ராஃபிட்டில், லாபத்தில், அவருக்கு வர லாபத்துலேருந்து அதை அவங்க நல்ல காரியத்துக்கும் டொனேஷனாகவும் என்ஜிஓஸ்க்கு கொடுத்துட்ருக்காரு. இது மூலயமா அவருக்கு 10 மடங்கு லாபம் வந்துகிட்டே இருக்குது அப்படின்றது தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்கம் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு சில சமயம் நீங்கள் எதிர்பாராத அபரிவிதமாக வந்துட்டு இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாக செய்யணும்னாலும் செய்யலாம். இல்லை நான் அதை செய்கிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு நீங்களே டொனேட் பண்ணிக்கோங்க. Which means உங்களுக்கு நீங்களே ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கோங்க. அது இன்னுமே உங்களுக்கு பணம் வரவு அதிகமாக தான் பண்ணுமே தவிர்த்து உங்களுக்கு இருக்கிறத எடுத்துகிட்டு போய் வேற எங்கேயுமே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்காது. ஸோ அதுக்கு அடுத்தது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா விஷுவலைஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பணம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை விஷுவலைஸ் பண்ணுங்கள். ஸோ that உங்களால் அதை ஈஸியாக அட்ராக்டும் பண்ண முடியும், அதாவது அதை நீங்கள் ரிசீவும் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஸ்டேட்டில் இருக்கீங்கன்றதை உங்களால் ரெக்கக்னைஸ் பண்ண முடியும். ஸோ that அந்த ஸ்டேட்லேயே உங்களால் ரொம்ப நாள் இருக்க முடியும். அதனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தாட்டு, எனர்ஜி எல்லாமே வேறு லெவலுக்கு ஷிஃப்ட் ஆகுது. அந்த ஷிஃப்ட்னஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னுமே அதிகமான எனர்ஜி கலெக்ட் ஆகுது. அந்த எனர்ஜியை வச்சு நீங்கள் இன்னும் அதிகமாக அட்ராக்ட் பண்ண போகிறீங்க. இதுதான் விஷுவலைசேஷனோட ஒரு பவர்னு சொல்லலாம். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட நீங்கள் கேட்ட அமௌண்ட்டோ இல்லை நீங்கள் கேட்ட விஷயமோ நடந்துருச்சு அப்படின்னா நீங்கள் என்னவா ஃபீல் பண்ணுவீங்க? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு மாத சம்பளம் 15,000 ரூபா தான், ஒரு 25,000 ரூபா தான் வருதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் கேட்டிருக்கிறது எனக்கு மாதம் 1,00,000 ரூபா சம்பளமாக வரணும் அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன மாதிரி ட்ரெஸ் எடுப்பீங்க, அப்போ நீங்கள் எந்த மாதிரி இடத்துல போவீங்க, அப்போ நீங்கள் எந்த மாதிரி யோசிப்பீங்க? இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ட்ரெஸ்ஸோ போகிற இடமோன்றது இன்றைக்கு சூழ்நிலையில் உங்களால் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்க, எந்த மாதிரி கடைக்கு போய் என்ன மாதிரி நீங்கள் வாங்குவீங்கன்றதை யோசிக்கிறீங்க இல்லையா, அதைத்தான் நீங்கள் நினச்சி பார்க்கணும். இப்போ இருக்கிற நிலமையில நீங்கள் பை பஸ்ஸோ ஆட்டோவோ கேப்லேயோ புக் பண்ணி போகலாம். ஆனால் அன்றைக்கி இருக்கிற நிலமையில உங்ககிட்ட கார் இருக்கும். அந்த காரில் நீங்கள் உங்கள் டிரைவரை கூப்பிட்டு தான் நீங்கள் போவீங்க. ஸோ that அதை மாற்றி யோசிங்க. அப்படி யோசிங்க. அப்படி யோசிக்க யோசிக்க உங்களுக்கு என்ன ஆகும்னா அதே நிலைமைக்கு நீங்கள் ஒரு நாள் வந்துடுவீங்க. ஸோ அந்த நிலைமையிலேருந்து உங்களால் அடுத்தடுத்த நிலைமைக்கு போகிறது ஈஸியாக உங்களுக்கே பார்க்கவே தெரியும். ஸோ அங்கே நீங்கள் போய் உங்களோட லைஃப்பை என்ஜாய் பண்ணலாம்.
அண்ட் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு பாயிண்ட்டாக இதுதான் நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த 5 பாயிண்ட்டையுமே ஒரு ரீகேப் மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ஷிஃப்ட் your பிலீஃப்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குது. உங்களோட நம்பிக்கையை இன்னுமே வளர்த்துக்கோங்க. செகண்ட் பாயிண்ட் வந்து ப்ராக்டிஸ் கிராட்டிடியூட், நன்றி உணர்தலை பயிற்சி ஆக்குங்க. அடுத்த பாயிண்ட் வந்து கிவ் டு ரிசீவ், நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக அதிகமாக வரும். ஸோ இதுக்கு அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் விஷுவலைஸ் பண்ணுங்கள். விஷுவலைஸ் பண்ணும்போது நீங்கள் என்னவா இருக்கீங்களோ அதுவாக பண்ணுங்கள். அதுதான் கடைசி பாயிண்ட்டு. ஆக்ட் is if, நீங்கள் இப்போது என்ன நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாகவே இருந்து நீங்கள் நினச்சி பாருங்கள். இதுதான் நம்ம இந்த 5 பாயிண்ட் பார்த்துருக்கோம். ஸோ இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனை யூஸ் பண்ணி உங்களால் ஒரு பெரிய செல்வந்தர் ஆகிறதுக்கான ஒரு வழியாக இருக்குது. ஸோ இதை நீங்களும் ஃபாலோ பண்ணி நீங்களும் ஒரு மிகப்பெரிய ஆளாக ஆகிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காவது இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்புங்க. ஸோ that அவங்களும் ஒரு மிகப்பெரிய பணக்காரங்களாகிறத நம்மளால் பார்க்க முடியும். அதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருப்பீங்க. எப்படி நான் அந்த வீடியோ க்ரியேட் பண்ணி உங்களுக்கு க்ளோஸ் பண்ணியிருக்கேனோ அதே மாதிரி நீங்களும் அவருக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சு நீங்களும் ஒரு பயனாளராக இருப்பீங்க. ஸோ that அவங்களுக்கு ஷேர் பண்ணி வைங்க. Thank you guys.